இருக்கால
கர்ப்பத்தோடு
உங்க கட்டிமவா
இருக்காளே.
பார்த்தார் சுப்பிரமணிய பிள்ளை.
ஆமா,
நம்ம மக கர்ப்பத்துக்கு யாரு காரணம்?
தெரியணுமில்ல.
மகட்ட போய் கேட்டா மக உத்தரவு சேர்த்து சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாக்கா.
அவளை அடிச்சும் பார்த்தாச்சு, பேசியும் பார்த்தாச்சு.
அம்மா சொல்ல மாட்டாக்கா.
என் உயிரே போனாலும் உண்மையை சொல்ல மாட்டோம்கால.
ம்.
நம்ம கள்ளன், இந்த கள்ளனை வந்து யாரு நம்ம மகளை கற்பழிச்சது, நம்ம திருடனை வந்து நம்ம மகளை சீரழிச்சது யாரு அப்படின்னு சொல்லி மந்திரி தலையாரி சேனா ஜைனியத்தை கூப்பிட்டு, எப்பா என் மகளுடைய கற்பத்துக்கு காரணம் யாருன்னு இந்த கீழக்கோட்டை கைலாசபுரத்தில் நீங்க கண்டுபிடிக்கணும். நீங்க கண்டுபிடிக்கல 8 நாளுக்குள்ள உங்களுடைய உயிரை நான் எடுத்துருவேன்.
ஆ பத்தியாளா?
நீங்க கண்டுபிடிக்கணும், உங்க உயிர் உங்க உடல்ல கிடையாது.
உங்களுக்கு கிடையாது பாருங்க.
உடனே தண்டன் தலையாரி சேனா சைனியம் எல்லாம் தேடி பார்க்காங்க. இவரை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இவர் கோட்டைக்குள்ள வரும்போதே மாரண மையம் நெத்தியில பூசுதாரு, மாயமால கோட்டைக்குள்ள வாராரு.
ஆ பதினாறு. ஆ வந்திருக்காரு.
இப்படி வந்து அன்னையை இரவு இருந்து அவளோட இருந்து பேசாரு. ஏ முத்தாச்சி, உனக்கு கற்பம் 8 மாத்த சூழி ஆயிட்ட, அதனால 8 மாத்த சூழினா உங்க அப்பனுக்கு தெரிஞ்சிருக்குமே, தெரியுமா தெரியாதா?
ஆ இருக்க. அம்மா ஆ தெரிஞ்சாச்சுல்ல.
தெரிஞ்சு வச்சு எங்க அப்பா உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்காரு, உங்களை வெட்டணும், ஆறு காலம் ஆறு கை வாங்கணும் எங்க அப்பன் சொல்லிட்டாரு.
ஆமோ. ஆ சொல்லிட்டாரு.
அதனால எங்க அப்பாவுக்கு எக்காரணத்தை கொண்டு கண்ணில் அகப்பட்டுறாதீங்க.
ஆமா பண்றாங்க.
அது மட்டும் இல்லாம 8 நாளுக்குள்ள அந்த தண்டந்தலையாரி கண்டுபிடிக்கலன்னா அவங்க உயிரை வாங்க போறாராம் அப்படின்னு முத்துப்பதியவன்கிட்ட சொல்லவும், முத்துப்பதியவன் சொன்னாரு, நான் நீதிக்கு தலை வணங்குவேன், நேர்மைக்கு நான் கட்டுப்படுவேன், நான் செய்தது தவறு தானே.
ஆமா. ஆ வாங்க போறோம்னு சொல்லாரு. அம்மா என்ன? ஆமா கட்டுப்பட்டவன் அதானே.
சுப்பிரமணிய பிள்ளையனுடைய அனுமதி இல்லாம அவன் மகளை நான் தொட்டுட்டேன்.
நான் தொட்டுட்டேன்.
இன்னைக்கு நீனும் 8 மாத்த சூழியா இருக்க, என்னுடைய தவறுனால அந்த தண்டந்தலையாரி உயிர் போகக்கூடாது, அதனால நானே போய் அவங்க கையில மாட்ட போறேன்.
ஆமா ஆமா தவறுனால ஆ கூடாது கூடாது. அம்மா ஆ மாட்டிக்கிட்டு தானே.
ஆமா, அதான் நீதிக்கு கட்டுப்பட்டு நான் வாழுதேன், நான் செய்த தவறுக்கு தண்டனை உண்டு.
அம்மா ஆ வாழுதேன். ஆ உண்டு.
சொல்லுவாங்களா, தப்பு செஞ்சவன் தண்டனையை அனுபவிக்கணும்ல, உப்பு தின்னவன் தண்ணியை குடிக்கணும்.
ஆ அணிவிக்கணுமில்ல. அம்மா
அதனால நான் செய்த தப்புக்கு நானே போய் அவங்ககிட்ட அடைக்கலம் அடைஞ்சு நானே போய் என் உயிரை மாச்சிக்கிடுதேன் அப்படின்னு முத்துப்பதியவன் சொல்ல, உடனே இவர் சில்லுவெண்டு பூச்சி போல பறந்து வந்தார்.
தப்புக்கு அடைஞ்சி ஆ மாற்றிக்கிட்டு தானே. ஆமா ஆமா வந்தாரு.
கோட்டை விட்டு வரும்போது மார்கழி மாத்த பனியில பனி தண்ணி நெத்தியில பட்டு மைய அழிய இவருடைய சொருவத்தை அந்த தண்டந்தலையாரி முன்னால காட்டிட்டார்.
வரும்போது ஆ பனியில ஆ அழிய ஆ காட்டினார்.
மாமா பனித்துளி நெத்தியில பட்டோன்னு மைய அழிஞ்சது பத்தியலா, சொருவம் மாறி முத்துப்பதியவன் சொருவத்தோட நிக்காரு.
அம்மா அம்மா ஆ
உடனே இவர் இழுத்து வந்து ராசா சுப்பிரமணிய பிள்ளை கிட்ட சங்கிலி கட்டி கொண்டாந்து விட்டுருக்காங்க.
வந்து விட்டாங்க.
உடனே சங்கிலி கட்டின உடனே ஏ இவனை மாறுகால் மாறுகை வாங்கப்பா
அம்மா வாங்கப்பா முதல்ல அம்மா அம்போ
அப்படின்னா உடனே சீவலப்பேரியில மூவாத்தாங்கர முக்கூடல் பதியில ஏன் சீவலப்பேரி சுடலைக்கு முன்னால கொண்டாந்து நிப்பாட்டவும் வெட்ட வெட்ட வாழலாம் மாலையா வந்து விழுது.
பகுதியில் நிப்பாட்டும் போது விழுந்துக்கிட்டே இருக்கு.
அப்ப சொன்னார் என் முத்து புதியவன், எனக்கு 21 வயசுல கண்ட இருக்குன்னு என் ஜாதகத்துல நினைச்சு என்னுடைய தாத்தா கோதண்டராமர் வள்ளுவர் என் தொடையில குளிய வரத்தை வச்சிருக்காரு.
என்ன நினைச்சு
என் உயிர் பிரியாது.
வச்சிருக்காரு. பிரியாது பாருங்க.
அப்படி என் உயிரை நானே மாச்சாத்தா உண்டு.
உண்டு.
அதை போல இந்த சீவலப்பேரிய ஆசாரி வீட்டுல போய் என்ன போல என் உயரத்துக்கு என்னுடைய அம்சத்தில சீவலப்பேரி சுடலைக்கு முன்னால என்ன நிறுத்தி வெங்கல சிலையை கொண்டாந்து விட்டேன்னா என் உயிர் அந்த வெங்கல சிலையில கொண்டு போய் என் உயிரை மாற்றி வைப்பேன்.
அம்மா போய் அம்சத்தில் நிறுத்தி விட்டேன்னு மாச்சிரும்னு சொன்னார்.
உடனே தன்னன் தலையாரி எல்லாம் ராசா சுப்பிரமணிய பிள்ளை இடத்திலே சொன்னார்கள்.
ஆம்பா சொன்னார்கள்.
தன்னன் தலையாரி ஒன்று சேர்ந்து சீவலப்பேரி நகரத்தில ஆசாரிய கண்டு வெங்கலத்தால் சிலையடித்து முத்து புதியவன் அழகு போல வெங்கல சிலைய கொண்டு வந்து ஏ சீவலப்பேரி தன்னதியில மூவாத்தங்கரையதியில முக்குடலு பதியதியில சீவலப்பேரி சொடல முன்ன அவர் வெங்கல சிலையை நிறுத்துவாரா.
சேர்ந்து ஆமோவா கண்டு
அப்படி வெங்கல சிலையை நிறுத்தும் போது அந்த அழியாத குழுகையத்தான் அந்த முத்துப்புதியவன் கையில எடுத்து அவ உறவாளால் வெட்டுதார அதை தன்னுயிர மாய்ப்பாரா. அப்படி தன்னுயிர மாய்த்த போது அவருடைய உயிர் தானே அந்த சிவலப்பேரி சொடல முன்ன அவர் உயிர் போய் சேருதையா அந்த வெங்கல சிலையில தான். ஏ முத்து புதியவரோ ஏ சுடலைக்கு தான் முன்னால அருங்கொழுவாய் இருக்கார. அவருக்கு சிவலப்பேரியில் ஒரு நிலையம். ஏ முத்து புதியவரோ அந்த சுடலையோட வாசல் விட்டு ஏ ஆனழக முத்து புதியவர் அது நீதி உள்ள தளந்தான நேர்மை உள்ள நாடுதான. 1008 சிவதலமும் 108 திருப்பதியும் கண்டு அங்க சேர்வு செய்து புத்தாளம் தன்னதியில அரிக்கரையில் சாணம் பண்ணி மேல வாசல் குடிமை பெற கீழ வாசல் கொடவர வாசல் மேல வாசல் வளவர வாசல் ஏ தெற்குக்கார தீர்த்தக்கார அந்த குத்தால நாதரையோ குழலோ மொழியை சேர்வு செய்து அங்கிருந்து பயணமாகி முத்து புதியவரோ எங்க எங்கே வாராரானா ஏ குத்தால மலையதியில தென்பொதிய தன்னதியில அந்த ஆயிரங்கா பக்கத்தில அந்த நீலகண்ட கஜத்து பக்கம் முளைச்சது ஒரு மரம்தான், வீசினது ரெண்டு கோப்பு.
ஓ ஏ ஓ ஏ
சாதியில உயர்ந்த மரம் சந்தேன தேக்கு மரம், வலியில உயர்ந்த மரம் வைர தேக்கு மரம் அதில எங்க முத்து புதியவரும் சந்தன தேக்கு மரத்திலே முத்து புதியவன் அருங்கொழுவாக கொலுவிருக்கா.
ஓ ஏ ஓ ஏ ஓ அரே. ஆ.